திருமறையூர் சார்பாக அன்போடு வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கின்றோம். இந்த நிகழ்வுக்கு ஆரம்ப ஜெபம் ஐயா அந்தோணி ஐயா அவர்கள்.
ஜெபிப்போம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம், உம்மை துதிக்கிறோம், சோசரிக்கிறோம், மகிமைப்படுத்தி ராஜா. இப்பொழுது கர்த்தாவே, மீண்டுமாக பேராயர் வாழ்ந்த இந்த இல்லத்தை மீண்டுமாக திறக்கும்படியாக, புதுப்பித்து திறக்கும்படியாக கிருபை செய்திருக்கிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம், மன்றாடுகிறோம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.
தோத்திரம் செய்வோமே இரட்சகனை தோத்திரம் செய்வோமே என்ற பாடலை யாவரும் சேர்ந்து பாடுவோம். தோத்திரம் செய்வோமே இரட்சகனை தோத்திரம் செய்வோமே இரட்சகனை தோத்திரம் செய்வோமே.
தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக.
ஆமென்.
இந்த வீட்டிற்கும் இங்கே வாசம் பண்ணுகிறவர்களுக்கும் சமாதானம் உண்டாவதாக. இவ்வீட்டின் உள்ளே வருகிறவர்களுக்கும் வெளியே போகிறவர்களுக்கும் சமாதானம் உண்டாவதாக. எந்த இடத்திலும் கர்த்தருடைய நாமத்தை நோக்கி கூப்பிடுகிற கூப்பிடுகிறவர்களுக்கு சமாதானம் உண்டாவதாக.
ஆமென்.
கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா.
கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருக்கிறது
ஜெபம் செய்வோம். கர்த்தராகிய எங்கள் ஆண்டவரே, இந்த வீட்டை கட்ட உமது அடியாருக்கு தேவரீர் அருளி செய்த எல்லா ஈவுகளுக்காகவும் ஆசீர்வதிக்கிறோம். இவர்களுக்கும் இந்த கட்டிட வேலையை செய்த யாவருக்கும் உமது பாதுகாவலையும் பராமரிப்பை அருளி செய்தமைக்காக உம்மை துதிக்கிறோம். நாங்கள் எப்பொழுதும் உமக்கு நன்றியுள்ளவர்களாக இருக்கவும் உங்கள் தயவுள்ள வல்ல கரங்களை பற்றி நாங்கள் உறுதியான நம்பிக்கையுடையவர்களாக இருக்கவும் உமது பரிபூர்ணமான சித்தத்தை நிறைவேற்ற எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கவும் எங்களுக்கு உதவி புரிய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாய் வேண்டிக் கொள்கிறோம்.
ஆமென்.
இப்பொழுது பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினாலே திரியேக நாம மகிமைக்காகவும் இதிலே தலைமுறை தலைமுறையாக வாசம் பண்ணுகிற பிள்ளைகளுக்காகவும் இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தினாலே இந்த புதுப்பிக்கப்பட்ட இந்த இல்லத்தை மங்கள படைப்பு செய்து ஆசீர்வதித்து திறந்து வைக்கின்றோம்.
ஆமென். ஏ துதிசை நீ மனமே இயேசுவையே இயேசுவையே துதிசை நீ மனமே
ஐயா, கையை வைக்கும் கொஞ்சம் அப்படியே. Okay, thank you. கை கை.
ஐயா, எல்லாம் உள்ள வாங்க. திருமறை பாடம் வாசிக்க கேட்போம். வாங்க, எல்லாம் உள்ள வாங்க.
வாங்க, உள்ள நிறைய இடம் இருக்கு, வாங்க, சைடு ரூம்ல இருக்கு, வாங்க.
உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் இரண்டாம் வசனம் முதல். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் முதல். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும். நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தையுமாகிய உன் மிருக ஜீவன்களின் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உன் கூடையும் மா பிசைகிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய்.
எங்களுக்கு இரங்கும். கர்த்தாவே எங்களுக்கு இரங்கும். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, எங்கள் ஆண்டவரே, நாசரேத் நாசரேத்து குடும்ப வாழ்க்கையினால் எல்லா குடும்பங்களையும் ஆசீர்வதிக்கிற கர்த்தராகிய கிறிஸ்துவே, சகேயுவை இந்த இன்றைக்கு இந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது என்று அருள் வாக்குரைத்த கிறிஸ்து இயேசுவே, மாவூர் சீடரின் வீட்டினுள் சென்று ஆசீர்வதித்த கிறிஸ்து இயேசுவே.
நான் போய் உங்களுக்காக ஒரு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன் என்று அருள் வாக்குரைத்தவரே, இவ்வுலகில் நாங்கள் வாழ்வதற்கென்று இல்லங்களை அமைத்துக் கொடுப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். திருமறையூர் சேகரத்தில் இந்த குருமனையை கட்டுவதற்காக உமது திருப்பணியுடையாளர்களும் திருச்சபை மக்களும் எடுத்த முயற்சிகளை ஆசீர்வதித்து இந்த இல்லத்தை கட்டி முடிக்க அருள் புரிந்தமைக்காக உம்மை துதிக்கிறோம்.
நம்முடைய மூத்தவானவர் ஐயா அவர்கள் பிறகு ஐயரம்மா அவர்கள் அதை பற்ற வைப்பார்கள்.
ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நல்ல காலை வேளையில மீண்டுமாக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். உடைய ஆலய பிரதிஷ்டை கண்ணியை கொண்டாட கிருபை செய்து உமக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுது உங்களுடைய அன்பு குருவானவர் வசிக்கும்படியாக இந்த இல்லத்தை புதுப்பித்து தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, இப்பொழுது திருச்சபையின் மக்களும் நாங்களும் அருமையான என்னுடைய சேகர குருவானவருடைய இல்லத்தில் நின்று உம்மை போல உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்விலே அருமையான ஆசீர்வாதம் பெருகவும் ஊழிய
கட்டிங் பிளேயர் இல்லையா?
ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, இந்த வீட்டில் வாசம் பண்ணி பொல்லாங்கனவற்றின் செயல்கள் அனைத்தும் இதை விட்டு அகற்றியருளும். இங்கே வாழ்கின்ற யாவருக்கும் நீரே தாபரமாகவும் அரணிப்பான மதிலாகவும் இருக்கிறீர் என்பதை கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம். விழுந்து எழுந்திரலும். கிறிஸ்துவின் அன்பு இவர்கள் உள்ளத்தில் வழிந்தோடி இவர்கள் செய்யும் யாவும் உமது ஆவியினால் நடத்தப்பட உதவி புரியும். இவர்கள் பெற்று அனுபவிக்கின்ற எல்லா நன்மைகளையும் எல்லா செல்வங்களையும் உம்முடைய நாம மகிமைக்கென்றும் கூர்ந்து உம்முடைய ராஜ்யத்தில்.
ஆண்டவரே, உம்முடைய வீட்டில் அநேக வாசஸ்தலம் உண்டு. உம்முடைய அன்பு கூறுகிறவர்களுக்கு நீர் ஆயத்தம் பண்ணியிருக்கிற வாசஸ்தலத்தில்.
நமக்கானவராகிய சர்வ வல்லமுள்ள தகப்பனே, உலகமெங்கும் உள்ள எல்லா குடும்பங்களுக்காகவும் கணவர் மனைவியருக்காகவும் பெற்றோர் பிள்ளைகளுக்காகவும் உம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறோம். உம்முடைய பரிசுத்தத்தினால் எங்கள் இல்லங்களை தூய்மைப்படுத்தியருளும். எங்கள்
ஐயாவுக்காக, அம்மாவுக்காக, மகனுக்காக இந்த இடத்துல ஐயா நல்ல சுகபலத்தோட வாசம் செய்யணும். எந்த ஒரு தீங்கும் இந்த வீட்டை அணுகக்கூடாது. எல்லாரும் நல்ல சபையா நீங்க ஜெபிக்கிற ஜெபம்தான் குருவானவராய் எங்களுக்கு ஆசீர்வாதம் பார்த்துக்கிறேங்க. எனவே ஆண்டவர் இந்த வீட்டை சுற்றியுள்ள நல்ல ஒரு தேவ பிரசன்னத்தை கொடுப்பாங்க. நல்ல எல்லாரும் நல்லா உங்களுடைய வலது கையை ஐயாவுக்கு அம்மாவுக்கு மூலமாக நல்லா நீட்டி நல்லா எல்லாரும் நல்லா நீட்டுங்க பார்க்கலாம். எல்லாம் நல்லா உயர்த்தி ஏசப்பா நல்ல ஆத்தும அறுவடைகளை ஐயா மூலமா கொடுங்க ஆண்டவரே. நல்ல இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறோம். நல்ல மனதார சொல்லுங்க. நம்ம மனதார ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதம் அவங்களுக்கு ஆமென்றும் ஆமென் என்று இருக்கும். ஆமா, நல்ல ஜெபம் பண்ணுங்க. உங்க ஜெபம் நன்றி, நன்றி ஆண்டவரே. கர்த்தருடைய கரத்தில் ஐயாவை இந்த வீட்டை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே.
தேவனுடைய இரக்கமுள்ள கிருபைக்கும் பராமரிப்புக்கும் உங்களை அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காக்க கடவர். கர்த்தர் தமது திருமுகத்தை பிரகாசிக்க பண்ணி உங்கள் மேல் கிருபையா இருக்க கடவர். கர்த்தர் தமது முகத்தை பிரசன்னமாக்கி இப்பொழுதும் எப்பொழுதும் உங்களுக்கு சமாதானம் சந்தோஷம் கட்டளையிட கடவர். பிதா, குமாரன், பரிசுத்தாவியுமாகிய சர்வ வல்லமை பொருந்திய தேவனுடைய ஆசீர்வாதம் அனுக்கிரகம் எப்பொழுதும் உங்களோட நிலைத்திருக்க கடவது. ஆத்மாவே கர்த்தரை.
சத்தமா சொல்லுங்க, அல்லேலூயா.
இந்த வீடு பிரதிஷ்டை நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருந்த மகாகண பேராயர் அவர்களுக்கும் மற்ற குருவானவர்களுக்கும் திருச்சபையின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இல்லம் கட்டுவதற்கு, இதை சீரமைப்பதற்கு பல முயற்சிகளை எடுத்தோம். ஆண்டவர் இதை வாய்க்க செய்தார். ஒவ்வொரு நாளும் இந்த இல்லத்தை குறித்ததான தரிசனம் அதை இந்த நாளிலே இந்த அளவிற்கு கொண்டு வந்திருக்கின்றது. நிச்சயமாக ஆண்டவர் இதை இன்னும் அதிகமாய் ஆசீர்வதிப்பார். இந்த இல்லத்திற்காக ஜெபித்த கொடுத்த திருமறையூர் திருச்சபை மக்கள், ஏனைய திருச்சபையார் யாவருக்கும் என்னுடைய நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுதும் இங்கே வருகை தந்திருக்கிற நம்முடைய பேராயர் அவர்களுக்கு திரு டி டி எஸ் ஜெயபால் சார் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். நமத்திலே வருகை தந்திருக்கிற ஜெபதுரை ஐயா அவர்களுக்கு அகஸ்டின் சார் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள்.
நம் மத்தியிலே வருகை தந்திருக்கிற ஜெபஸ் ஐயா அவர்களுக்கு ஜான் சேவர் சார் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். நம் மத்தியிலே வருகை தந்திருக்கிற பொன்னுசாமி ஐயா அவர்களுக்கு பாக்கியராஜன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். நம் மத்தியிலே வருகை தந்திருக்கிற அந்தோனிதாஸ் ஐயா அவர்களுக்கு ஆசீர் சார் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். நம் மத்தியிலே வருகை தந்திருக்கிற அந்தோனி செல்வன் ஐயா அவர்களுக்கு தேவலன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள்.
Hallelujah.
மாமனோகராய் வாலயம் வந்தாரல் கூறும், மாமனோகராய் வாலயம் வந்தாரல் கூறும், மாமனோகரா பராபரா, மாமனோகரா பராபரா.
நாதனே இவ்வாலயத்தை நலமாய் தந்தாய் தாசர்க்கே. பாதம் போற்றி வாழ்த்துவோம் குரு, பாதம் போற்றி வாழ்த்துவோம் குரு. பரனே பராபராதினா, பரனே பராபராதினா, மாமனோகரா பரா பரா.